மிதுன ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா தூங்குற மாதிரி தெரியும். பட்டுன்னு அப்படி கை வச்சு எந்திரிக்கா அப்படின்னா சட்டக்குன்னு எந்திரிச்சிருவீங்க. என்ன என்ன விஷயம், என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு அப்டேட், சடக் அந்த முடிவு அப்படிங்கிற ஒரு சிந்தனை செயல்பாடு எல்லாமே யார்கிட்ட இருக்குன்னா நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்கிட்ட இருக்கு. மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு நபர் இருக்காங்க, நம்மளுடைய யூடியூப் மூலமாக தான் வந்தாங்க. அவங்களுடைய செயல்பாடை நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் அவங்க கூட வந்தேன். அவங்க சென்னையில் இருக்காங்க, ஒரு சிறந்த ஒரு நடிகர்னு வச்சுக்கோங்களேன். அவர் கூட நான் வந்து ரெண்டு நாள் பயணம் செய்தேன். அப்படியே நம்ம என்ன சொல்கிறோமோ வீடியோவில் அதை அப்படியே அவர் செயல்படுறாரு. மிதுன ராசி விட்டுட்டு போகிறாந்தாலும் மிதுன ராசிக்காரங்களை யார் விட்டுட்டு போகிறாங்களோ அவங்க தான் அன்லக்கி. மிதுன ராசிக்காரங்க அன்லக்கி கிடையவே கிடையாது. நீங்கள் லக்கி ஆக போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா உங்களை விட்டு போன அத்தனை பேருமே உங்களை பயன்படுத்தினவங்களா இருப்பாங்க, உங்களை புரிஞ்சு கொள்ளாத ஒரு நபர்களாக தான் உறுதியாக இருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து தற்போது வரை உள்ள நபர்களுடைய வாழ்க்கையில் நான் பதிமூணு வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்தேன். நான் பதினஞ்சு வருஷம் உறவில் ஒரு அன்பான ஒரு கணவன் மனைவி உறவில் இருந்தேன். ஆனால் என்னை ஏமாற்றி விட்டாங்கன்னு சொல்லி கூடிய சொல்லக்கூடிய அளவுக்கு கஷ்டப்படுற மனதளவில் ஒரு டிப்ரெஷனான ராசியில் நம்மளுடைய மிதுன ராசியை எடுத்துக்கலாம். அப்போ இந்த மாதம் உங்களுடைய முயற்சிக்கு அத்தனை விதமான முயற்சிக்கும், உங்களுடைய அத்தனை விதமான கற்பனை ஆற்றலுக்கும், உங்களுடைய அத்தனை விதமான வில் பவரை நிரூபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் ஆவணி மாதம். உலகெங்கும் இருக்கும் என் அருமை Bhakthi info tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் சிறப்புகள் என்ன? இந்த ஆவணி மாதத்தில் உள்ள சிறப்புகளும், இந்த ஆவணி மாதத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கான சிறப்பான விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படுத்த வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் என்ற அடிப்படையில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன்னுடைய கற்பனை ஆற்றல் மூலமாக எல்லா விஷயத்தையும் எப்பொழுதுமே தூங்கும்போது கூட சிந்தித்து கொண்டிருக்கின்ற ஒரே ராசி நம்முடைய மிதுன ராசி தான். மிதுன ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா தூங்குற மாதிரி தெரியும். பட்டுன்னு அப்படி கை வச்சு எந்திரிக்கா அப்படின்னா சட்டக்குன்னு எந்திரிச்சிருவீங்க. என்ன என்ன விஷயம், என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு அப்டேட், சடக் அந்த முடிவு அப்படிங்கிற ஒரு சிந்தனை செயல்பாடு எல்லாமே யார்கிட்ட இருக்குன்னா நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்கிட்ட இருக்குது. மிதுன ராசி மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு நபர் இருக்காங்க. நம்மளுடைய யூடியூப் மூலமாக தான் வந்தாங்க. அவங்களுடைய செயல்பாடை நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் அவங்க கூட வந்தேன். அவங்க சென்னையில் இருக்காங்க. ஒரு சிறந்த ஒரு நடிகர்னு வச்சுக்கோங்களேன். அவர் கூட நான் வந்து ரெண்டு நாள் பயணம் செய்தேன். அப்படியே நம்ம என்ன சொல்கிறோமோ வீடியோவில் அதை அப்படியே அவர் செயல்படுறாரு. சார் என்ன சார்னு, சார் நீங்கள் காப்பி அடித்து சொல்கிறீங்களா இல்லை ரியலாகவே சொல்கிறீங்களா தெரியல, எனக்கே அந்த கேரக்டர் அப்படியே பொருந்தி வருது, அதே மாதிரி தான் இருக்கேன், நீங்கள் பார்த்தோன்னே நீங்கள் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன், கரெக்டாக சொல்லிட்டீங்களே அப்படின்னாரு. அப்போ நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுடைய கற்பனை ஆற்றல்கள், அவங்களுடைய செயல்பாடுகளை அப் நம்ம வந்து ரசித்தோம்னா புரிஞ்சுக்கலாம். எப்படி நம்ம ரசித்தோம்னா புரிஞ்சுக்கலாம். உங்களை பற்றி புரிஞ்சவங்க உங்களை விட்டுட்டு போகவே மாட்டாங்க. மிதுன ராசி விட்டுட்டு போகிறாந்தாலும் மிதுன ராசிக்காரங்களை யார் விட்டுட்டு போகிறாங்களோ அவங்க தான் அன்லக்கி. மிதுன ராசிக்காரங்க அன்லக்கி கிடையவே கிடையாது. நீங்கள் லக்கி ஆக போகிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா உங்களை விட்டு போன அத்தனை பேருமே உங்களை பயன்படுத்தினவங்களாக இருப்பாங்க, உங்களை புரிஞ்சு கொள்ளாத ஒரு நபர்களாக தான் உறுதியாக இருப்பாங்கங்க. எடுத்து வச்சுக்கோங்க. என்னை புரிஞ்சுக்கிறாங்க போயிட்டு, அதாவது என்னை விட்டுட்டு போயிட்டான், என்னை கஷ்டப்படுத்திட்டு போயிட்டான், ரெண்டாவது என்னது நிறைய விஷயங்கள் எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அவங்கெல்லாம் அன்லக்கி தான். ஏன்னா உங்கள் கூட இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வேறு லெவலில் நீங்கள் கொண்டு போயிருப்பீங்க. ஆனால் இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்டு வாழ்க்கையை தொலைப்பாங்களே, அந்த கோஷ்டி தான் உங்களை விட்டுட்டு போன கோஷ்டியாக இருக்கும். பிளாங்காக சொல்லணும், இதுதான் விஷயம். ஓகேவா? அப்போ நம்மளுடைய மிதுனராசி என்பர்கள் எக்காரணத்தை கொண்டும் உங்களை விட்டு பிரிந்த உறவையோ உங்களை வேண்டாம் என்று சொல்லிய உறவையோ எக்காரணத்தை கொண்டு சிந்திக்கவே சிந்திக்காதீங்க. உங்களுக்கான ஒரு உலகம் இருக்குங்க. உங்களுடைய உலகத்தில் உங்களை ரசிக்க தெரிஞ்ச உறவுகள் உங்களுடன் நூறு சதவீதம் எப்பொழுதுமே வரும். அதில் எந்த கவலையும் வேண்டாம். ஓகேவா? அதாவது நம்ம ரஜினி சார் படத்தில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சிங்கம் சிங்கிளாக தான் வரும், பன்னிங்க கூட்டத்தோடு தான் வரும்பாங்க. அதே மாதிரி தான் உங்கள் கூட இருந்த அத்தனை பேரில் எது சிங்கங்களாக இருந்தோ அதெல்லாம் உங்கள் கூட இருக்குது. நம்ம மற்ற பேர் சொல்லக்கூடாது, சரி? அப்படிப்பட்ட நபர்கள் உங்களை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதான் நீங்கள் கடந்த ஒரு மூன்று வருட காலமாக, குறைஞ்சது மூன்றரை வருடம், ஆனால் வாழ்க்கையில் பதிமூணு வருடம் அனுபவம் கொண்ட நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க தான் அதிகமானவர் இருப்பீங்க. மூணு வருடம்ங்கிறது நம்மளுடைய இப்போ ரீசெண்டான டூ கே கிட்ஸு, அப்புறம் நைன்டி கிட்ஸ் வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் அறுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து தற்போது வரை உள்ள நபர்களுடைய வாழ்க்கையில் நான் பதிமூணு வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்தேன், நான் பதினஞ்சு வருஷம் உறவில் ஒரு அன்பான ஒரு கணவன் மனைவி உறவில் இருந்தேன். ஆனால் என்னை ஏமாற்றி விட்டாங்கன்னு சொல்லி கூடிய சொல்லக்கூடிய அளவுக்கு கஷ்டப்படுற மனதளவில் ஒரு டிப்ரெஷனான ராசியில் நம்மளுடைய மிதுன ராசியை எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் இனிமேல் கிடக்க போகுது. அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். அப்போ இந்த மாதம் உங்களுடைய முயற்சிக்கு, அத்தனை விதமான முயற்சிக்கும், உங்களுடைய அத்தனை விதமான கற்பனை ஆற்றலுக்கும், உங்களுடைய அத்தனை விதமான வில் பவரை நிரூபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் ஆவணி மாதம். ஆவணி மாதத்தில் நம்ம ஒரு எக்ஸாக்டாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, மிதுன ராசிக்காரங்க யாரெல்லாம் முடியாதுன்னு சொல்கிறீங்களோ அவங்கெல்லாம் நீங்கள் உங்களுக்காக வாழ இன்னும் ரெடியாகலைன்னு நான் சொல்லுவேன். நீங்கள் இன்னும் உங்களுடைய உண்மையான அருமையையும் உங்களோட உண்மையான ஒரு வில் பவரையும் நீங்கள் இன்னும் புரிஞ்சுக்கல. அப்போ முடியும்னு நினைக்கிற அத்தனை பேருக்குமே அடுத்த மாதத்தில் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் கொடுக்கணும். சார் நான் முடியும்னு நீங்கள் சொன்னதை நினச்சி மனசார பண்ணேன், நிறைய விஷயங்கள் எனக்கு கண்ணுக்கு நேர ஒரு அற்புதங்களை நிறை நிறைவேற்றி கொடுத்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக எனக்கு கமெண்ட்ஸாக கொடுக்கணுங்கிறத அடுத்த மாதம் எதிர்பார்க்க. ஏன்னா ஒரு விஷயம் எக்ஸாம் எழுதுறது சொல்லியாச்சு, எக்ஸாமோட டேட் ரிசல்ட் எப்போ, எக்ஸாம் எழுதி முடிச்சாச்சு, அது ரிசல்ட் எப்போ வருதோ அப்போ தான் பாஸ் ஆஃப் ஃபெயிலான்னு நம்மளுக்கு தெரியும். அது மாதிரி நான் இப்போ ஒரு விஷயத்த உங்களுக்கு கிரகங்கள் ரீதியாக எடுத்திருக்கேன்னா நீங்கள் ஒரு இருபது சதவீதம் கட்டாயமாக என்ன ஆகும், உங்கள் லைஃப்பில் சேஞ்ச் இருக்கவே செய்யும் அப்படின்னு நான் அடித்த ஆணித்தரமாக நான் சொல்கிறேன். மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகம். அப்போ இருபது சதவீதமாக சேஞ்சஸ் தெரியுதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸை அடுத்த மாதம் நான் வீடியோ போடும்போது நீங்கள் கொடுப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த கம்யூனிகேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், சொன்ன சொன்ன நேரத்தில் ஒரு நிற்கணும், ஒரு மைண்டில் ஸ்டோர் பண்ணிட்டோம்னா அதை மறக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அதனால் நீங்கள் அடுத்த மாதம் உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க. சரி, இந்த மாதம் நம்ம என்ன ஒரு மாற்றங்களை ஷார்ட்டாக என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பெற போகிறீங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னா, நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களை யாருக்கெல்லாம் திருமண பந்தம் உறவுகள் வேண்டும்னு ஆசைப்படுறீங்களோ, கல்யாணம் முடிச்சே ஆகணும், முடிச்சிடலாம், டும் டும் கெட்டி மரம் உறுதியாக உண்டு. அதனால் கவலைப்படாமல் பத்திரிக்கை அடிச்சிட்டிங்கன்னா, கல்யாணம் முடிக்கிங்கன்னா உங்களுடைய இல்லற வாழ்க்கை, உங்களுடைய குடும்ப சந்தோஷம் அப்படியே சூப்பராகும். மிதுன ராசியில் யாரெல்லாம் ஆவணி மாதத்தில் கல்யாணம் முடிக்கிங்களோ உறுதியாக உடனடியாக குழந்தை பாக்கியங்க. ஓகேவா? உறுதியாக இந்த மாதத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் வேகமாக கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை கிரகங்கள் ரீதியாக கிடைக்குது. அதே போல் புதிய உறவுகள் வரும், அந்த உறவுகள் மூலமாக ஒரு மாற்றம் வரும், ஒரு முன்னேற்றம் வரும். இது ஆண் உறவா பெண் உறவா, அந்த உறவு எத்தனை வயசாக இருக்கும், இதெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்களேன், நம்ம எந்த பொருளை எப்படி பயன்படுத்தணும்னு ஒரு விதம் இருக்குது. ஓகேவா? அந்த பொருளை நீ அற்புதமாக பயன்படுத்தினா அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நமக்கு நன்மையை கொடுக்கும். இது வந்து ஒரு சில பேருக்கு சொல்கிறேன், பொதுவாக எல்லாருக்கும் சொல்ல. ஓகேவா? அப்போ ஒரு ஆணாக இருந்தால் நீங்கள் சகோதரனாகவோ உங்களுடைய நண்பனாகவோ இல்லை உங்களுடைய மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு அன்பான உறவாக வச்சுக்கலாம். ஓகேவா? பெண்ணாக இருந்தால் உங்கள் சகோதரி, சகோதர அதாவது உங்களுடைய தோழி, இப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். பயன்படுத்துகிற பொருள் கத்தியை வந்து காய்கறி வெட்டவும் பயன்படுத்தலாம், குத்துறதுக்கும் பயன்படுத்தலாம். நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறியோ அது உனக்கு பின்னாடி பயன்படும். ஓகேவா? அதனால் உறவு உண்டு. அது என்ன உறவுங்கிறத நீங்கள் உள்வாங்கி உண்மையாக இருந்து கேர் பண்ணும்போது தெரிஞ்சிடும். ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களை விட்டு போன உறவு கட்டாயமாக உங்களை ஃபோன் பண்ணுவாங்க. நான் உன்னை விட்டுட்டு போயிட்டேன், இப்போ நான் அதை ஃபீல் பண்ணுறேன், உன்னை விட்டுட்டு போனதுக்கு மனதார கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்கள் காதில் செவி ஓரமாக ஒன்று உங்களுக்கே ஃபோன் வரும், இல்லை உங்களுடைய நண்பர்களுக்கோ உங்களுடைய உறவுல யார்ட்டையாச்சும் நான் இப்படி அவளை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன், என் மனைவி நான் மிஸ் பண்ணிட்டேன், என்னுடைய கணவனை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி உள்ளுணர்வோடு சொல்லக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு. உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, என்னை விட்டுட்டு போனால் கூட தப்பு இல்லை, அவன் ஃபீல் பண்ணுறானா இல்லையான்னு தெரியலையே, அவள் ஃபீல் பண்ணுறானா இல்லையான்னு தெரியலையேங்கிற அந்த உள்ளுணர்வு இந்த மாதம் வெளிப்படும் என்பது கிரக ரீதியான உண்மை. அதே போல் யாரெல்லாம் நம்முடைய மிதுன ராசியில் கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில் செய்கிறீங்களோ, கம்ப்யூட்டர் சேல்ஸ் பண்ணுறது அல்லது நம்மளுடைய கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறது, ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறது அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களோ, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் கலைத்துறையில் சின்ன திரை பெரிய திரை, நம்மளுடைய யூடியூப் நம் நண்பர்கள், அதே போல் கேமராமேன், ஸோ அத்தனை பேருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு காத்திருக்கு. நம்ம ஷார்ட்டாக சொல்லணும்னா இந்த கம்யூனிகேஷனில் ஒரே ஒரு நபரை பற்றி பேசலாம். இப்போ நம்மளுடைய கூமாப்பட்டி ஏங்க என்னங்க அப்படிங்கிற பார்த்தீங்களா, வாங்க அப்படின்னா பார்த்தீங்களா, அவருடைய வாய்த்தை நம்மளுக்கு வராது. ஏன்னா அவருக்கு அந்த டோன், அவருக்குரிய பொக்கிஷம். ஓகேவா? ஸோ அவர் இப்போ எவ் எவ்வளோ லெவலில் இருக்கார், அந்த கம்யூனிகேஷன் அவருக்கு சரியாக பயன்பட்டுருக்கு. அதனால தான் நம்ம யூடியூப் மூலமாக வந்தவர் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய திரைகளில் அவரை வந்து கூட்டு வச்சு பேசுகிற அளவுக்கு ஒரு ஒரு அற்புதமான செயல்பாடு கிடச்சிருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கும் ஒரு டாப்பில் நீங்கள் ஒரு லெவலில் போகக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள் இருக்குது. இங்கே முக்கிய மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம்னா தன்னம்பிக்கை. ஓகேவா? தன்னம்பிக்கை முக்கியமாக வேணும், முயற்சி வேணும், வெற்றி கிடைக்குங்கிற செயல்பாடில் நம்பிக்கையோடு செஞ்சால் நம்மளுடைய மிதுன ராசி வெற்றி பெறுவது நூறு சதவீதம் உறுதி, உறுதி, உறுதி. நேர்களே, தற்போது வரை ஆவணி மாதத்தின் சிறப்பான பலன்கள், உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக பார்த்துருக்கோம். நம்மளுடைய சேனலில் போட்ட அத்தனை விதமான பதிவுகளும் பொறுமையாக பார்த்துருக்கீங்க. அதுவும் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் வீடியோ வந்தோடனே நீங்கள் எவ்வளோ ஆதரவு கொடுக்கீங்கிறத நான் கண்கூட பார்க்குறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், என்னால் இந்த கிரகங்களுடைய பிரபஞ்ச சக்தியினால் நான் உங்களுக்கு இருபது சதவீதம் சொல்கிறதுக்கான பாக்கியம் ராசி பலனில் கிடச்சிருக்கு. இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படலாம். அதனுடைய அத்தனை விதமான செயல்பாடும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜாதகமே இல்லாத சூழ்நிலையில் இருக்கவங்க கூட தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் டயத்தில் கட்டாயமாக என்ன பண்ணலாம், ஒரு முன்ன பின்ன நான் உங்கள்கிட்ட பேசிடுவேன்.
ஓகேவா? உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக என்னால் பதிலளிக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையை நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நம்பிக்கையோடு வந்து ஃபாலோ பண்ணணும். ஒரு விஷயத்த நம்ம கேட்க போகிறோம்னா இவர் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் சொல்லுவாருங்கிற நீங்கள் நம்பிக்கையோடு வந்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தி அதுக்கான பதிலை கொடுத்துரும். இதை டெஸ்ட்டு பண்ணுவோம்னு நினச்சி வந்தீங்கன்னா டெஸ்டிங் அங்கே ஆட்டோமேட்டிக்காக கிரகம் இயக்கும். இதுதான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை நான் பார்க்கணும்னு எனக்கு கர்மா இருந்தால் தான் நீங்கள் என்னை தொடர்பு கொள்வீங்க. ஏன்னா எல்லா ஜாதகத்தையும் பார்க்குறாருந்தா நான் எனக்கு நேரமும் கிடையாது. அது இருபத்தி நாலு மணி நேரம் தான் கடவுள் எல்லாருக்குமே கொடுத்துருக்கான். பார்க்குற ஒரு லட்சம் பேர் பார்க்குறீங்கன்னா ஒரு லட்சம் பேருக்கு நான் ஜாதகம் பார்த்துட முடியுமா? முடியாது. அப்போ உங்களுடைய சுய ஜாதகமும் என்னுடைய சுய ஜாதகமும் கர்மா அடிப்படையில் தொடர்பு கொள்ளும்போது தான் இந்த பிரபஞ்ச சக்தி என்ன சொல்லணும்னா, இவனுக்கான பதில் சொல்லு, இவனுக்கான இந்த நேரத்தில் இவனுடைய வாழ்க்கையை பற்றி நீ எடுத்து சொல்லு, நான் உனக்கு அதுக்கான துணை இருக்கேன்னு சொல்லி கொடுக்கும். அப்படி யாருக்கெல்லாம் ஒரு பிரபஞ்ச சக்தி இயங்குதோ அத்தனை நபர்களுமே தொடர்பு கொள்றீங்க, இனிமேல் தொடர்பு கொள்ளுவீங்க எங்கள் நம்பிக்கையுடன் என்னுடைய இந்த வீடியோ பதிவை உங்களுடைய பொன்னான நேரத்தில் நீங்கள் ஒதுக்கி அதற்கான நேரத்தை கொடுத்ததுக்கு எனது மனதார பாராட்டுகளையும் மனதார என்னுடைய மகிழ்ச்சியும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.